தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். ஓடு, அதாவது ஓடுறது. இன்னொன்று ஓடு, அதாவது இந்த வீட்டிலலாம் மேலே பதிச்சிருப்பாங்கள்ல அந்த ஓடு. நம்மளுடைய அரசியல் தலைவர்கள் ஓடி ஓடி ஓட்டை வந்து பிரிக்கிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன் அப்படின்னு? ஓடி ஓடி ஓட்டை பிரிக்கிறாங்க. ஓட்டை பிரித்து நாட்டை பாதுகாப்பற்ற சூழலில் வந்து விட்டு செல்ல வழிவகுக்கிறார்கள். ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் பல காரியத்தை செய்து முடிக்கலாமே. இருந்தாலும் ஓட்டை பிரித்து நாட்டை ஓட்டையாக்கி விட்டு அடுத்து என்ன பண்ண முடியும்? நாடு வந்து நல்லா இருக்காது. ஸோ யோசித்து மக்கள் விழிப்புண விழிப்புணர்வு அடைந்து செயலாற்ற வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கிறோம். ஸோ அந்த ஒரு விழிப்புணர்வோடு தெளிவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செயலாற்ற வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் யோசித்து செய்யலை அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம வாழ்கிற இந்த காலகட்டம் வந்து நாம் எல்லாம் எல்லாருமே வந்து அறிவு சார்ந்த ஒரு அரசியலை வந்து திட்டமிட்டலோடு செய்ய முடியும். எவ்வளவோ காசு வந்து இந்த பொதுக்கூட்டங்களுக்காகவும் இந்த மாநாடுகளுக்காகவும் அடுத்து பிரயாணங்களுக்காகவும் செலவிடுறாங்க. எல்லா கட்சிகளும் அந்த காசை கொண்டு போய், அதாவது ஒரு திட்டமிடலுக்காக, அதாவது ஒரு பிளானிங்காக அவங்க செலவு பண்ணி அந்த பிளானிங்கோட அந்த ஹோல் அவுட்கம் எடுத்துகிட்டு வந்து அடுத்த அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டை வந்து இப்படி வந்து நாங்கள் சிறப்பாக வந்து நிலைநாட்ட நாங்கள் வந்து வழிவகுப்போம் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருந்து செயலாற்றினாங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும் இருக்கும், மாற்றமும் இருக்கும். அதை விட்டுவிட்டு மற்றவங்களெல்லாம் குறை சொல்லிட்டு இப்படியே இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு தரமற்ற தமிழகத்தை வந்து ஒரு வளர்ச்சி பா பாதையில் வழிநடத்தாத, அப்புறம் தமிழகத்தை தமிழகத்தின் மாண்பை வந்து கொச்சைப்படுத்துகிற ஒரு அரசியலாக தான் மக்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஸோ அதே வந்து அரசியல் தலைவர்கள் புரிந்து கொண்டு ஒன்று சேர்ந்து ஒன்றிணைந்து தமிழக மக்களின் நலனுக்காக செயலாற்ற வேண்டும் அப்படின்றது வந்து அனைவருடைய விருப்பமாக இருக்கும். பதவிக்காக செயலாற்றாதீங்க, மக்களுக்காக செயலாற்றுங்க. நன்றி.